வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொதுக்கூட்ட மேடைகள் பலவற்றில் தமிழ்நாட்டை மற்றவர்கள் ஆளலாமா, தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும் என உணர்ச்சி பொங்க பேசுவதை நாம் பல முறை பார்த்திருக்கிறோம். மேலும் மற்ற மாநிலங்களில் தமிழன் ஒரு கவுன்சிலர் பதவிக்காவது வர முடியுமா என்றும் ஆக்ரோஷமாக கேள்வி எழுப்புவார். உண்மையில் தமிழர்கள் பலர் மற்ற மாநிலங்களில் MLA முதல் பல பதவிகளில் இருந்து வருகிறார்கள் என்பது வேறு கதை. ஆனால் தற்போது இந்தியாவின் வேறொரு மாநிலத்தை ஆளும் வாய்ப்பு மதுரையில் பிறந்து வளர்ந்த தமிழர் ஒருவருக்கு கிடைக்க உள்ளது. ஒரிசா மாநிலத்தில்தான் இந்த அதிசய நிகழ்வு நடைபெற உள்ளது. இதையடுத்து அங்கு எதிர்க்கட்சியாக இருந்து வரும் பாஜக ஒரிசா மாநிலத்தை ஒரு தமிழர் ஆள்வதா என்று பிரதமர் மோடி துவங்கி அமித்ஷா வரை பல தலைவர்களும் கடுமையாக கேள்வி எழுப்பி வருவதோடு ஒரிசாவின் அடுத்த முதல்வர் ஆக போகும் தமிழர் ஒருவரை குறிவைத்து சரமாரியாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இப்படி பாஜகவின் முன்னணி தலைவர்கள் பலர் ஆக்ரோஷமாக கொந்தளித்து பேச ஒருவர்தான் காரணம். அவர்தான் பிஜு ஜனதா தளத்தின் உறுப்பினரும் முன்னாள் IAS அதிகாரியுமான தமிழரான வி.கே. பாண்டியன். யார் இந்த வி.கே. பாண்டியன், அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கூத்தன்பட்டியில் 1974ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி பிறந்தார் வி. கார்த்திகேய பாண்டியன் எனப்படும் வி.கே. பாண்டியன். வெள்ளாளப்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் பள்ளி இறுதி படிப்பை முடித்த பாண்டியன் மதுரையில் உள்ள அரசு வேளாண் கல்லூரியில் BSc முடித்து பட்டம் பெற்ற கையோடு டெல்லியில் உள்ள இந்தியன் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் MSc படிப்பையும் முடித்து பட்டம் பெற்றார். அதைத் தொடர்ந்து சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு பயிற்சி பெற்று 2000ஆவது ஆண்டு IAS அதிகாரியாக தேர்ச்சி அடைந்தார். 2002ஆம் ஆண்டு ஒரிசாவில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு பெரும் இயற்கை பேரிடர் நிகழ்ந்தபோது ஒரிசாவின் கலஹண்டி மாவட்டத்தில் உள்ள தரம்கரின் சப் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அங்கே விவசாயிகளின் நீண்ட நாள் பிரச்சனையான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யும் திட்டத்தை வகுத்து அந்த மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் ஆனார். தொடர்ந்து 2004ஆம் ஆண்டு ரூர்கேலா மாவட்டத்தில் பணியாற்றியவர் அங்கு செயல்பட்டு வந்த ரூர்கேலா டெவலப்மெண்ட் ஏஜென்சி எனும் அரசு நிறுவனம் 20 ஆண்டுகளாக நஷ்டத்தில் இயங்கி வருவதைக் கண்டு பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்து 5 மாதங்களில் 15 கோடி ரூபாய் லாபத்தில் இயங்கும் நிறுவனமாக அதை மாற்றி அதில் முதலீடு செய்திருந்த பல்லாயிரம் மக்களின் பணத்தை திருப்பி கொடுத்து நற்பெயர் பெற்றார். அதையடுத்து 2005ஆம் ஆண்டு மயூர் மாவட்ட கலெக்டராக பதவியேற்றவர் அதுவரை வருடத்திற்கு 700 பேருக்கு மட்டுமே மாற்றுத்திறனாளிக்கான ஊக்கத்தொகை வழங்கி வந்த நிலையில் ஒரே வருடத்தில் 19,000 பேருக்கு அந்த உதவித்தொகை சென்றடைய பெரும் முயற்சி எடுத்து வெற்றி பெற்றார். தொடர்ந்து 2007ஆம் ஆண்டு கஞ்சம் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார். அது ஒரிசாவின் முதல்வரான நவீன் பட்நாயக்கின் சொந்த தொகுதி வரும் மாவட்டம். அதுவரை தன் செயல்பாடுகளால் பொதுமக்களின் மனதில் இடம் பிடித்த பாண்டியன் அப்போதுதான் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் மனதிலும் முத்திரை பதித்தார். அதையடுத்து 2011ஆம் ஆண்டு முதல்வரின் தனிச் செயலாளராக பதவி உயர்வு பெற்றவர் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் முதல்வரின் முழு நம்பிக்கையை பெற்றவராக அவரது தனிச் செயலாளராகவே தொடர்ந்தார். ஒரிசா முதல்வர் நவீன் பட்நாயக் திருமணம் செய்து கொள்ளாதவர். வாரிசு யாரும் இல்லாத நவீன் பட்நாயக் வி.கே. பாண்டியனை தனது அரசியல் வாரிசாக்க முடிவு செய்யவே 2023ஆம் ஆண்டு தனது IAS பணியை ராஜினாமா செய்துவிட்டு நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம் கட்சியில் உறுப்பினராக இணைந்தார். வி.கே. பாண்டியனின் மனைவி சுஜாதாவும் IAS அதிகாரி ஆவார். தற்போது மிஷன் சக்தி திட்டத்தின் செயலாளராக 70 லட்சம் பெண்கள் உறுப்பினராக இருக்கும் சுய உதவி குழுக்களை ஆக்கப்பூர்வமாக கட்டமைத்து நற்பெயர் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலோடு ஒரிசாவில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்று வரும் நிலையில் இந்த முறை ஒரிசாவின் முதல்வராக வி.கே. பாண்டியன் பொறுப்பேற்பது உறுதி என்கின்றனர் பிஜு ஜனதாதள கட்சியினர்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.